அனைவருக்கும் வணக்கம். சனி பெயர்ச்சி பலன்கள். mithunam அட்சய லக்னமாக அட்சய ராசியாக மிதுன ராசி செல்லக்கூடிய நண்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது? கடந்த 2.5 ஆண்டுகளாக உங்களுடைய ராசிக்கு லக்னத்திற்கு 9ஆம் இடத்தில் அமர்ந்திருந்த இந்த சனி பகவான் 29/3/2025க்கு பிறகு அவர் உங்களுடைய லக்னத்திற்கு ராசிக்கு 10ஆம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். கடந்த 2.5 ஆண்டுகளாக படிப்பில் தடை, வருமானத்தில் தடை, வேலை விரயமாயிருக்கும், டீம் ப்ரொமோட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கும். வேலை தொழில் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு சிக்கலான சூழ்நிலையில் வருமான தடையில் இருந்திருக்கும். உங்களுடைய தந்தைக்கும் உங்களுக்குமான உறவுகளில் பிரச்சனைகள், எதிர்ப்புகள், கருத்து வேறுபாடுகள், படிப்பில் தடை, தாமதங்கள் 2.5 ஆண்டுகளாக நீங்கள் கடந்து வந்துட்டு இருப்பீங்க. இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு 2025 மார்ச் மாதத்துக்கு பிறகு 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த சனி பகவான் உங்களுடைய படிப்பில் மாற்றத்தை ஏற்படுத்த போகிறார். யாரெல்லாம் படிக்கக்கூடிய மாணவர்கள், யாரெல்லாம் இன்ஜினியரிங்கில் முயற்சி எடுத்துகிட்டு இருக்காங்களோ, தொழிற்கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்புகளை இது ஏற்படுத்த போகிறது. ஒரு படிப்பிற்காக வெளிநாட்டுக்கு அல்லது வெளி மாநிலங்களுக்கு வெளி இடத்துல போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகளை இது ஏற்படுத்த போகிறது. தொழில் செய்யக்கூடிய, வேலை பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு வேலை அமையக்கூடிய வாய்ப்புகளும் ஒரு இடமாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். யாரெல்லாம் சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் இந்த ஆண்டு தொழிலில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், தொழிலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாக அமையப்போகிறது. அதே மாதிரி தொழிலில் ஒரு சிறிய கடன் வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். வேலை போறீங்க அப்படின்னு சொன்னால் வேலைக்குரிய ஒரு வேலையாக அமையும். வேலையில் ஒரு பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். அது சம்பந்தமான அழுத்தங்கள் கண்டிப்பாக இருக்கும். உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும். நிறைய அலைச்சல் இருக்கும். இரவு நேரத்தில் விழித்து வேலை பார்க்கக்கூடிய நைட் ஷிஃப்ட்லாம் போடக்கூடிய வாய்ப்புகள்லாம் அங்கே அதிகமாக இருக்கும். சுகம் அப்படிங்கிறது கொஞ்சம் விரயமாகக்கூடிய, பிரச்சனையாகக்கூடிய காலமாக அமையும். பகவான் 10ஆம் இடத்திலிருந்து 3ஆம் பார்வையாக உங்களுடைய லக்னத்துக்கு ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்வை செய்வதனாலையும், 7ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்வை செய்வதனாலையும், 10ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்வை செய்வதனால தொழிலில் இடமாற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளையும், சுகத்திற்காக சிறு கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும், சுகத்தில் ஒரு சிறிய பிரச்சனைகளும், வீடு வண்டி வாகனத்திற்காக சில கடன்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அல்லது வீடு இருக்குதுன்னா அதை புதுப்பிக்கக்கூடிய ஒயிட் வாஷ்லாம் பண்ணக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். பழைய இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒயிட் வாஷ் பண்ணுறது, இந்த மாதிரி விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய காலமாக அமையும். கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு ஆணாக இருக்கும் பட்சத்தில் மனைவியினுடைய தாயாரால் சில அழுத்தத்தை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும்.
பெண்ணாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் மாமியாருக்கும் மருமகளுக்குமான உறவுகளில் ஒரு சின்ன அழுத்தமும் பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தப் போகிறது. மனைவியுடைய பேரில் நீங்கள் ஒரு வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். வேலைக்காக கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், பேச்சில் கொஞ்சம் கவனம் தேவை. அவருடைய தந்தைக்கு உணவு பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. தேவையில்லாத உணவு முறைகளாலையும் பழக்க வழக்கத்தாலையும் பேச்சாலையும் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தந்தைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வாலண்டியராகவே என்ன பண்ணணும் அப்படின்னா தந்தையை வந்து ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணக்கூடிய ஒரு நிகழ்வை ஏற்படுத்திக்கணும். ஸோ இந்த ஆண்டு வந்து சனி பயிற்சி இந்த ஆண்டு உங்களுக்கு தொழிலில் ஒரு மாற்றத்தையும் தொழில் வாய்ப்புகளையும் வேலை வாய்ப்புகளையும் ஏற்படுத்தக்கூடிய காலமாக இது அமையப்போகிறது. தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். கடந்த காலத்தில் வந்து 4க்கு 6ஆம் இடத்தில் இந்த சனி பகவான் அமர்ந்திருந்து தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்திட்டு இருந்திருப்பார். இந்த சனி பயிற்சி அவர்களுக்கு 7ஆம் இடத்துல வர்றதுனால உடல் ஆரோக்கியத்தில் சிறு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஒரு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அதுக்கு சரியான ஒரு ட்ரீட்மெண்ட்டும் ஒரு மருத்துவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை இது ஏற்படுத்தும். வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு யோகமாக அமையப்போகிறது. பழமையான வண்டி வாகனத்துலலாம் நீங்கள் வந்து ஆர்வம் காட்டுவீங்க, அதை வாங்கக்கூடிய அமைப்புகளும் ஏற்படும். இந்த 2025 சனி பயிற்சி மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு நல்ல ஒரு செயலுக்கான ஒரு ஆண்டாக அமையப்போகிறது. வயதான முதியவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா முட்டு சம்மந்தமான விஷயங்களில் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. எலும்புகளில் கொஞ்சம் பலப்படுத்துகிற மாதிரி என்ன பண்ணிக்கணும்னா உணவு முறைகளை எடுத்துக்கிடணும். கொஞ்சம் உடல் உழைப்புங்கிறது இங்கே அதிகமாக இருக்கும். நடைப்பயிற்சிகள் செய்யும் போது இந்த மிதுன லக்ன மிதுன ராசிக்காரங்களுக்கு ஆரோக்கியம் வந்து பலப்படும். ஸோ அதனால் வந்து நிறைய நடங்க, கால்சியம் அதிகமாக உணவு முறைகளை எடுத்துக்கணும். புளிப்பு சார்ந்த உணவு முறைகளை தவிர்ப்பது நல்லது. உடல் ஊனமுற்ற வயதான முதியவர்களுக்கு உணவு தானங்கள் வழங்குங்க, போர்வ தானம் வழங்குங்க, செருப்பு தானம் வழங்குங்க. கடற்கரை ஓரம் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு சென்று கடலில் நீராடி வருவது சிறப்பு. உப்பு நீரை அதிகமாக பயன்படுத்துங்க. கால் கையை கழுவுறது, உப்பு நீரில் நீராடுவது செஞ்சுக்கிடணும். ஏன்னா இந்த 10ல் இருக்கக்கூடிய சனி பகவான் வேலையில் ஒரு சுணக்கத்தை ஏற்படுத்துவார், சுறுசுறுப்பை குறைப்பார். காலபைரவர் வழிபாடு பண்ணுவது, காலபைரவர் கோயிலுக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுப்பது, நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுவது, எள் கலந்த உணவை வந்து காகத்துக்கு படைப்பது, சிவன் கோயிலுக்கு சென்று வேப்ப மர கன்று, வன்னி மர கன்று, அல்லது கருங்காலி மரத்தினுடைய கன்றை வாங்கி தானம் கொடுக்குது அல்லது நடுறது வந்து இந்த 2025 சனி பயிற்சி உங்களுக்கு ஒரு நல்ல யோகமான ஆண்டாக இது அமைவதற்கு சிறந்த ஒரு பரிகாரமாக அமையும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள், நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் எளிமையாக பார்க்க முடியும். அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ALP ஜோதிடர் மற்றும் உதவி ஆசிரியர் ராஜ் அருளானந்தம். நன்றி, வணக்கம்.